Amy Deepz Audio Novel வாசகர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் திவ்யா கிருஷ்ணன். வாருங்கள், கேட்டு ரசிக்கலாம் குடும்ப நாவலான இதழ் மிடறும் முத்தம், அத்தியாயம் பதினொன்று. ஜில்லென்ற பால்கனி காற்று முகத்தில் படர ஆட்டிறைச்சியை சின்ன கத்தியால் துண்டு போட்டுக் கொண்டிருந்தான் அருள். வாசம் கமகமவென்று தூக்க மேக்னாவோ புதுவித சமையல் குறிப்பை கொண்டு இன்றைய டின்னரை ரெடி செய்திருந்தாள் அவர்கள் இருவருக்குமாய். அருள், சாப்பிட்டுட்டு நீங்க வீட்டுக்கு கிளம்புங்க என்றவளோ பச்சை பட்டாணியை கரண்டியால் அள்ளி எடுத்து தட்டில் போட்டபடியே சொல்ல, மட்டனை குத்தியவனின் முள்கரண்டி அப்படியே நின்றது அசைவின்றி. மாஜி கணவனின் கரண்டி செங்குத்தாக நிற்பதை கண்ட பெரும்பையோ ஏறெடுத்தாள் ஆனவன் முகத்தை. அருளின் பார்வைகளோ வேறெங்கோ வெறித்திருக்க மேஜை மீதிருந்த அவன் புறங்கையை மென்மையாக பற்றினாள் மேக்னா. பிளீஸ் என்றவளின் மென்மையில் அவன் உள்ளம் கரையாமல் இல்லை. இருந்தும் திடமாகவே இருக்க விரும்பினான் அருள் அவனின் நிலைப்பாட்டில். ஆழமான மூச்சொன்றை கொண்டவனோ மெதுவாக அவள் கையை பனிமொழியிடமிருந்து பிரித்து கொண்டான். நான் ஒன்னும் சின்ன பையன் இல்ல மேக்னா, என்ன பண்றேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் என்று முன்னாள் மனைவிக்கு தெளிவுபடுத்தி மீண்டும் உணவில் லயித்திட ஆரம்பித்தான். அவங்கெல்லாம் மனசால யோசிக்கிறவங்க அருள், கண்டிப்பா சங்கடப்பட்டுட்டு இருப்பாங்க. நீங்க வேற என் கூட தான் இருக்கேன்னு சொல்லிட்டீங்க, அவங்க மனசு எவ்வளவு பாடுபடும் என்ற மங்கையோ ஆனவனின் தாயான சித்ராவின் உள்ளம் கொள்ளும் ரோதனையை வார்த்தைகளில் வடித்து அதே சமயம் அருளின் மனதையும் காயப்படுத்திடாது வாக்கியத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்தாள். உண்ணுதல் அவளை ஏறெடுத்த அருளோ உண்பதை நிறுத்தி எழுந்தான் இருக்கையிலிருந்து. அருள் என்றவளின் அழைப்பை கேட்டும் கேளாதவனாய் உணவு மேஜையிலிருந்து விலகி வெட்ட வெளியை வெறித்திட ஆரம்பித்தான். நெற்றியை பற்றி கொண்ட முற்றிலையோ இதற்கு மேல் என்ன சொன்னாலும் அவன் சாப்பாட்டில் கை வைத்திட மாட்டான் என்று உணர்ந்து தன்னைத்தானே கடிந்து கொண்டாள். இந்நேரத்திலா குதர்க்கமான பேச்சை ஆரம்பித்திட வேண்டும் என்று. சாரி அருள், உங்களை வேதனைப்படுத்த நான் அப்படி சொல்லல. ஆனா எந்த வீட்டு பெரியவங்களா இருந்தாலும் இதை சாதாரணமா கடந்து போக முடியாதுல்ல, அதான் அப்படி சொன்னேன் என்றவளோ அவன் தோள் மீது கரம் பதிக்க, அப்படியெல்லாம் எதுவும் இல்ல மேக்னா, எல்லாம் நல்லாதான் இருக்காங்க. இப்ப கூட பாரு, ஆகுவுக்கு அடுத்த மாசம் நிச்சயம், எப்படியும் ஒரு ஆறு மாசத்துக்குள்ள கல்யாணம் பண்ணி வச்சிடுவாங்க. அடுத்து சக்தி, அவனுக்கும் அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து முடிச்சிடுவாங்க. எல்லார் லைஃபும் செட்டில் ஆயிடும். ஆனா நான் மட்டும் ஒண்டி கட்டையா கிடந்து காலம் பூரா கஷ்டப்படணும் என்ற அருளோ ஒரே மூச்சில் மனசில் இருந்த அத்தனையையும் கொட்டிட அவள் காதல் மன்னனின் இதயம் கொண்டிருக்கும் காயத்தின் வீரியத்தை மொய்குழல் அவளால் நன்றாகவே உணர முடிந்தது. இடையில் கரங்கள் இறுக்கி பரந்த வானை வெறுமனே வெறித்தவனின் பக்கத்தில் போய் நின்றபடி பால்கனி கம்பிகளை இறுக்கிய மேக்னாவோ, என்னை இன்னமும் லவ் பண்றீங்களா அருள் என்று கேட்டாள் அவன் முகத்தை இமைக்காது பார்த்த வண்ணம். நீ இந்த கேள்வியை கேட்க நான் இங்க வந்திருக்கவே மாட்டேன் மேக்னா என்றவனோ அழுத்தமாக சொல்லி அப்போதும் கரிய வானையே நோக்க அவன் கையை பற்றி இழுத்தாள் ஒளி இளையவள். தலை திருப்பிய அருளின் விழிகளை காதலோடு எதிர்கொண்டாள் நாயகியவள். இருவரின் கண்களும் அன்பை பரிமாறிக்கொள்ள இறுகிய உள்ளங்கைகள் கொண்ட கதகதப்போ போதவில்லை கனல் என்றது. தேகங்களோ கூடச் சொல்லி கோரியது. இருவரின் இடைவெளியையும் நேசத்தை கொண்டு நிரப்பிட பொற்றொடி அவள் இழுக்க கோதையின் இழுப்பிற்கு அசைந்தவனாக பின்னோக்கினான் அருள். தனியாய் எரிந்து கொண்டிருந்த அருளின் மனக்குமுறலை முழுமதியாய் வாரி அணைக்க தயாராகினாள் மேக்னா. ஜோடியுற்ற இருவரும் அறைக்குள் நுழைய படுக்கையறை கதவோ தன்னால் மூடிக்கொண்டது. மேக்னா மற்றும் அருள் இருவரும் காதலித்து திருமணம் புரிந்தவர்கள் ஆவர். இளம்பிடியாளோ மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவள் ஆவாள். சிறு வயதிலேயே தந்தையை இழந்தவளுக்கு உடன்பிறப்புகள் என்று யாரும் இல்லை, பெற்றவளை தவிர்த்து. பதின்ம வயது கன்னியின் தாயும் சில வருடங்களிலேயே சீக்கில் படுக்க வேறு வழியில்லாது பணம் சம்பாதிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டாள் யுவதி அவள். ஆனால் அதற்காக படிப்பையெல்லாம் விடக்கூடாது என்பதிலும் ரொம்பவே உறுதியாக இருந்தாள் வதனி அவள். ஆகவே பகுதி நேரமாய் பலகாரங்கள் செய்வது தொடங்கி மருதாணி வரைவது, தையல் என்று வருமானத்தை ஓரளவு பெருக்கிக் கொண்டாள். இடைநிலை பள்ளியின் இறுதியாண்டு தேர்வில் நல்ல தேர்ச்சி பெற்றவள் மருத்துவம் படித்திட ஆசை கொண்டாள். ஆனால் விதி யாரை விட்டது? ஏழ்மையின் காரணமாய் அவளால் அப்பெரிய படிப்பை நினைத்து மட்டுமே பார்த்திட முடிந்தது. அரசாங்க பல்கலைக்கழகத்தில் மேற்கல்வியை தொடர்ந்திட விண்ணப்பித்தவளுக்கு சரஸ்வதி புத்தி கொடுத்த அளவுக்கு சர்க்கார் கை கொடுத்திடவில்லை. முதல் முறையீடும் தோல்வி, இரண்டாவது முயற்சியும் பலன் கிட்டாதே போனது. சில ஆசிரியர்களின் மூலம் பல பெரிய தலைகளை சந்தித்திடும் வாய்ப்புகளை பெற்றாள் வஞ்சியவள். ஆனால் அத்தனை பேரும் ஏதோ ஒரு விதத்தில் உதவி கேட்டு போனவளை உல்லாசமாக இருக்கச் சொல்லியே அழைத்தனர். ஆண் பெண் என்ற பேதமில்லாமல் பிரதிபலனை எதிர்பார்த்தே புண்ணியத்தை தொலைத்தனர். சில ஆண்கள் நாகரீகம் என்ற பெயரில் சின்ன வீடாக வைத்துக் கொள்ளக்கூட விருப்பம் தெரிவித்தனர். வதனியின் பதினெட்டு வயது தந்த கிறக்கத்தில் மாநிறமாகினும் சரியான எடையோடு அளவான அழகோடு எடுப்பாகவே இருப்பாள் மேக்னா. ஒரு முறை பார்த்தாலே போதும், பட்டென ஒட்டிக்கொள்ளும் அவளின் முகம் நெஞ்சுக்குள். ஸ்டெத்தஸ்கோப்பை கழுத்தில் மாட்டி அழகு பார்த்திட நினைத்த மகளை பலரும் அலங்கோலமாக்க நினைத்த சங்கதி தெரிய வர உடம்பு முடியாத தாயோ இதையெல்லாம் தாங்கிட திராணியற்று ஒரேடியாக போய் சேர்ந்தார். அனாதை பிணம் கணக்காய் அக்கம் பக்கத்தினர் உதவியோடு காரியத்தை ஒரு வழியாக முடித்த ஒண்டொடியை அன்று இரவே வீடு புகுந்து கற்பழிக்க முயற்சித்தனர் சில கயவர்கள். அரங்கேறிய கலவரத்தில் ஓட்டை ஒடிசலான மேக்னாவின் இல்லமோ பற்றி எரிந்து துவம்சமாகியது. சத்தம் கேட்டு ஓடி வந்த அண்டை அயலர்களோ ஆயந்தி அவளை மட்டும் காப்பாற்றினர், உடைமைகளை அப்படியே விட்டுவிட்டு.
கத்தி கதறினாள் கோமகள் அவள். படித்த படிப்புகளின் சான்றிதழ்கள் அத்தனையும் தீக்கிரையாய் ஆகி போக, இதுவரைக்கும் சேர்த்திருந்த பணமும் அம்மாவின் காரியத்திற்கு செலவாகி இருக்க, இனி வாழ்க்கையை புதிய பரிமாணத்தில் தொடங்கிட வேண்டிய நிர்பந்தத்தில் இருப்பதை புரிந்து கொண்டாள் மலரவள். இனி தனியொருத்தி என்ற காரணத்தினால் முதலில் தங்கிட பாதுகாப்பான இடம் ஒன்று வேண்டும் என்று முடிவெடுத்தாள் விரலியவள். யாரிடமும் போய் கெஞ்சிட அவளுக்கு விருப்பமில்லை. ஆகவே முதியோர் இல்லம் ஒன்றில் கேர்டேக்கராக பணியில் சேர்ந்தாள் மேக்னா. மூன்று வேளை சாப்பாட்டுக்கும் தங்குவதற்கும் பிரச்சனை இல்லை என்றான போதும் இப்படியே வாழ்க்கையை ஓட்டிட பெண் அவள் தயாராக இல்லை. ஆகவே முதலில் தொலைந்த சான்றிதழ்களை மீண்டும் அரசாங்க இலாக்காவிலிருந்து திரும்ப பெற்றாள் முதல் மாத சம்பளத்தை கொண்டு. பின் குருவி சேர்ப்பது போல பணத்தை சேர்த்து ஆன்லைன் வகுப்புகள் மூலம் ஷார்ட் டேர்ம் கோர்ஸுகள் சிலவற்றை படித்திட ஆரம்பித்தாள். அதன் மூலம் இன்னும் கூடுதல் சம்பளத்திலான வெவ்வேறு இடங்களில் பணிக்கு சென்றாள். படிப்படியாக முன்னேறி ஒரு வழியாக தனியார் மருத்துவமனை ஒன்றில் அட்மின் பொறுப்பில் குத்த வைத்தாள் மதங்கியவள். படிப்பு ஒன்று மட்டுமே அவளின் குறிக்கோளாக இருந்தது. எப்படியாவது படித்து மருத்துவராகிவிட வேண்டும் என்ற வேட்கை கொண்டாள் நறுதுதல் அவள். ஆகவே அதற்கான அஸ்திவாரத்தை உருவாக்கிடும் பொருட்டு கடுமையாக உழைத்து பணத்தை சேர்த்திட ஆரம்பித்தாள். மருத்துவர் படிப்பென்பது முழு நேரம் என்பதால் அதற்கு பிறகான செலவுகளை அவளால் தனியாக சமாளிக்க முடியாதென்று எண்ணி முதலில் தேவையான பணத்தை சேமித்திட தொடங்கினாள். இப்படியானதொரு நாளில்தான் மருத்துவமனை வளாகத்தில் தடுக்கி விழப்போன அருளை தடுத்து உதவிக்கரம் நீட்டினாள் கோற்றுடி. அப்போது ஆரம்பித்த அவர்களின் நட்பு பின்னாளில் ஒரு தலை காதலாகி போனது அருளுக்கு ஆயிழை அவளின் மேல். ஆனால் படிப்பு மட்டுமே மூச்சென்று இருந்த நறுதுதலோ காதலுக்கு நோ சொன்னாள். மனமுடைந்த அருளோ பலமுறை வல்வி அவளுக்கு அவனின் காதலை உணர்த்திட முயற்சித்தான். ஆனால் எதற்கும் மசியாத துடியிடையோ இன்முகத்தை கைவிட்டு காரி உமிழா கருவல் கொண்டாள். மீசை கொண்டவனுக்கோ அசிங்கமாக போக டாட்டா கூட காட்டிடாது வேறு மருத்துவமனைக்கு மாறிப்போனான். அருள் இல்லா மருத்துவமனையில் அவன் நினைவுகளை சுற்றி வந்தது பூவையே. அவன் முகம் காண முடியா நாட்களை நரகமாக கழித்தாள் பாவையவள். அருளின் இருப்பில்லா அருகாமையை வெறுமையாக உணர்ந்தாள் பகினி. இனம் புரியா உணர்ச்சியில் சிக்கி தவித்தாள் தளிரியல் அவள். மாதங்கள் கடக்க காதல் அவளுக்குள்ளும் பூத்துவிட்டதை உணர்ந்தாள் பைந்தொடியவள். இரவெல்லாம் தலையணை கண்ணீர் குளியல் கொள்ள. இத்தோடு இந்த அத்தியாயம் நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்தித்திடலாம். தொடர்ந்து இணைந்திடுங்கள் Amy Deepz Audio Novel சேனலில். நன்றி, வணக்கம்.